வணக்கம். சமூகம் டிவியினுடைய ஆய்வு பகுதியில் இணைந்திருக்கின்றோம். 4000 டிகிரி வெப்பம் வரும் ரஷ்யாவின் புதிய ஏவுகணையின் மறுபக்கம். 34 வருடங்களுக்கு பின் ரஷ்யா கையில் எடுக்கும் அணு ஆயுத டெஸ்ட். சோவியத் கால ஒப்பந்தத்தை தூசி தட்டும் அமெரிக்கா. போரில் உக்ரைனுக்கு அணு ஆயுத சப்ளை. இவை பற்றித்தான் இந்த காணொலியில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். உலகிலேயே வேறு யாரிடமும் அந்த ஏவுகணை இல்லை என ஏற்கனவே ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் கூறியிருந்தார். அதுதான் ரஷ்யாவின் புதிய வகை ஹைப்பர்சோனிக் ஏவுகணை. தற்போது அந்த ஏவுகணை குறித்த புதிய தகவல்கள் வெளியாகி வருகிறது. அந்த வகையில் ஒரேஸ்னிக் ஏவுகணை விழுமிடத்தில் சூரியனின் மேற்பரப்பில் இருக்கும் வெப்பத்தை போல் 4000 டிகிரி செல்சியஸ் வெப்பம் உருவாகும் என புடின் எச்சரிக்கை செய்துள்ளார். இந்த வெப்பத்தில் இரும்பு உருகுவதோடு கான்கிரீட்டுகள் ஆவியாகிவிடும் என்பதனால் அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகள் அச்சமடைந்துள்ளன. ஏற்கனவே அமெரிக்கா, பிரிட்டன் உள்ளிட்ட மேற்குலக நாடுகளை இந்த ஏவுகணை நடுங்க வைத்திருக்கும் நிலையில் தற்போது இந்த திடுக்கிடும் விஷயத்தை விளாடிமிர் புடின் தெரிவித்துள்ளார். இந்த தகவல் தான் தற்போது அனைத்து உலக நாடுகளையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. ரஷ்யா ஏவிய ஒரேஷ்னிக் ஏவுகணையின் வேகம் ஒளியின் வேகத்தை விட 10 மடங்கு அதிகம். மணிக்கு 12,348 கிலோமீட்டர் வேகத்தில் பறந்து சென்று தாக்கும். ஒரு நொடியில் 3 கிலோமீட்டர் சென்றுவிடும். இந்த ஏவுகணை தாக்கும் போது 4000 டிகிரி செல்சியஸ் வெப்பத்தை கக்கும். சூரியனின் மேற்பரப்பு வெப்பநிலையே 5000 முதல் 6000 டிகிரி செல்சியஸ் தான். எனவே ஒரேஸ்னிக் ஏவுகணை தாக்கும் போது அந்த இடம் முற்றிலும் தகர்க்கப்பட்டு குப்பையாகிவிடும். அதே போல ஒரேஸ்னிக் ஏவுகணை அணு ஆயுதம் சுமந்து சென்று தாக்கும் திறன் கொண்டது. ஆனால் தற்போது பயன்படுத்தப்பட்ட ஒரேஸ்னிக் ஏவுகணையில் நாங்கள் அணு ஆயுதம் வைத்து அனுப்பவில்லை. இருப்பினும் ஒரேஸ்னிக் ஏவுகணை ஏற்கனவே தாக்கிய இடத்தில் மீண்டும் தாக்குதல் நடத்தினால் அணு ஆயுதம் கொண்டு தாக்கியதற்கு சமனான விளைவுகள் ஏற்படும். போரை முடிவுக்கு கொண்டு வர இப்போதும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதே நேரம் ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும், எங்கள் நாட்டின் பாதுகாப்புக்காக எந்த எல்லைக்கும் போகவும் தயங்க மாட்டோம் என எச்சரித்துள்ளார். விளாடிமிர் புடினின் இந்த தகவலை உக்ரைன் மற்றும் உக்ரைனுக்கு உதவும் அமெரிக்கா, பிரிட்டன் உள்ளிட்ட நாடுகளை மனதில் வைத்து கூறியுள்ளார். மேலும் புடின் கூறியது போல இந்த ஒரேஸ்னிக் ஏவுகணை என்பது 4000 டிகிரி செல்சியஸ் வெப்பத்தை கக்கும் என்பது உறுதி செய்யப்பட்டால் தாக்குதல் நடத்தப்படும் இடத்தில் இருக்கும் இரும்பு உருகிவிடும். அதேபோல காங்கிரீட் கொண்டு கட்டப்பட்ட கட்டிடங்கள் அனைத்தும் வினாடியில் சாம்பலாகிவிடும் என்பது குறிப்பிடத்தக்கது. விளாடிமிர் புடினின் இந்த பேட்டை தற்போது அமெரிக்கா, பிரிட்டனை அலற வைத்துள்ளது. சோவியத் யூனியனின் வீழ்ச்சிக்கு பிறகு நிறுத்தப்பட்ட அணு ஆயுத சோதனைகளை மீண்டும் தொடங்கும் திட்டத்தில் இருப்பதாக ரஷ்யா வட்டார தகவல்கள் தெரிவித்துள்ளன. 34 ஆண்டுகளுக்கு பின்னர் அந்த நாடு மீண்டும் அணு ஆயுத சோதனை செய்யலாம் என கூறப்படுகிறது. ரஷ்யாவின் துணை வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி ரியாப்கோவின் அறிக்கையில் அமெரிக்காவின் செயற்பாடுகள் காரணமாக பதற்றங்கள் அதிகரித்துள்ளன. உக்ரைனுக்கு அமெரிக்கா வழங்கும் உதவிகளை ரஷ்யா ஏற்றுக்கொள்ள முடியாது. இதன் காரணமாக அணு ஆயுத போர் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. அதனால் இரு நாடுகளும் அணுகுண்டு சோதனை நடத்துவதற்கான சாத்தியக்கூறு உள்ளது. இது உலகளாவிய உறுதியற்ற தன்மையை அதிகரிக்க வழிவகுக்கும். அமெரிக்காவின் செயற்பாடுகளை உலகம் உன்னிப்பாக கவனித்து வருகிறது. அணு ஆயுத போட்டிக்கான சாத்தியக்கூறுகள் தெரிய தொடங்கியுள்ளன. இப்படிப்பட்ட நிலையில் ரஷ்யா தனது அணுசக்தியை கவனமாக உறுதியாக வைத்திருக்க வேண்டும். ரஷ்யா அணுசக்தி அமைப்புகளை தீவிரமாக பலப்படுத்தி வைக்க வேண்டிய கட்டாயம் உள்ளது என ரஷ்யாவின் துணை வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி ரியாப்கோ அறிக்கையில் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே 16,000 மைல் வேகத்தில் செல்லும் சாத்தான் 2 ஏவுகணைகளை போருக்கு தயார் செய்யும்படி ரஷ்ய அதிபர் புடின் உத்தரவிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த சாத்தான் 2 ஏவுகணைகள் அணு ஆயுதத்தை சுமந்து சென்று தாக்கும் திறன் கொண்டதாகும். அணுசக்தி திறன் கொண்ட RS-28 Sarmat என்ற ஏவுகணை தான் சாத்தான் ஏவுகணை என அழைக்கப்படுகிறது. இது உலகின் கொடிய ஆயுதம் என அழைக்கப்படுகிறது. தற்போது உலகில் ஆக்டிவாக இருப்பதிலேயே மோசமான போராயுதம் இந்த சாத்தான் 2 ஏவுகணை தான் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் ரஷ்ய அதிபர் புடின் தங்கள் நாட்டின் மீது தாக்குதல் நடத்தும் நாட்டுக்கு எந்த அணு ஆயுதம் கொண்ட நாடு உதவினாலும் தங்களின் அணு ஆயுதங்களை அவர்கள் மீது பயன்படுத்தலாம் என ரஷ்யாவின் அணு ஆயுத விதியை திருத்தி எழுதினார். இதன் பிறகே அமெரிக்கா உக்ரைனுக்கு அணு ஆயுதங்களை வழங்கலாம் என்ற யூகங்கள் எழுந்தன. கடந்த 1991ஆம் ஆண்டில் சோவியத் யூனியன் உடைந்த சமயத்தில் ரஷ்யா உக்ரைன் தனித்தனி நாடானது. அப்போது சோவியத் யூனியனில் உருவாக்கப்பட்ட அணு ஆயுதங்களில் ஒரு பங்கு புதிதாக உருவான உக்ரைன் நாட்டுக்கு கிடைத்தது. ஆனால் அந்த அணு ஆயுதங்களை 1994 புடாபெஸ்ட் உடன்படிக்கையின்படி உக்ரைன் தனது அணு ஆயுதங்களை துறந்தது. இந்த நிலையில் உக்ரைன் துறந்த அந்த அணு ஆயுதங்களை மீண்டும் இந்த போரில் பயன்படுத்த அமெரிக்கா திரும்பி வழங்கலாம் என நியூயார்க் டைம்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. ஆனால் இதை அமெரிக்கா மறுத்திருக்கிறது. இது தொடர்பாக நேற்று ABC செய்தி நிறுவனத்திடம் பேசிய வெள்ளை மாளிகையின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜேக் சல்லிவன், சில மேற்கத்திய அதிகாரிகள் ஜோ பைடன் பதவியை விட்டு வெளியேறுவதற்கு முன் உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்க பரிந்துரைத்ததாக கூறுகின்றனர். ஆனால் அது பரிசீலனையில் இல்லை. போரில் உக்ரைனின் இயல்பான திறன்களை அதிகரிப்பதை நாங்கள் செய்வது. இதனால் அவர்கள் திறம்பட தங்களை தற்காத்துக் கொள்ள முடியும். ஆனால் அவர்களுக்கு அணுசக்தி திறன் வழங்கப்படாது என தெரிவித்தார். நேட்டோ நாடுகளுடன் தங்களை இணைத்துக் கொள்வதே போருக்கு தீர்வு என உக்ரைன் அதிபர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் ஜெர்மன் சான்சலர் ஒலாஃப் சோல்ஸ் இன்று உக்ரைன் தலைநகர் கீவ் நகருக்கு சென்றுள்ளார். ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கியை சந்தித்து ரஷ்ய ஆக்கிரமிப்புக்கு முகங்கொடுக்கும் உக்ரைனுக்கு தனது நாட்டின் ஆதரவை மீண்டும் உறுதிப்படுத்தினார். ஐரோப்பாவில் ஜெர்மனி உக்ரைனின் வலுவான ஆதரவாளராக இருக்கும் என்பதை தெளிவுபடுத்தியுள்ள அவர் டிசம்பரில் 650 மில்லியன் யூரோக்கள், அதாவது 680 மில்லியன் டாலர் மதிப்புள்ள கூடுதல் ஆயுத விநியோகத்தையும் உறுதியளித்துள்ளார். ஷோல்ஸின் தலைமையின் கீழ் ஜெர்மனி அமெரிக்காவிற்கு பிறகு உக்ரைனின் இரண்டாவது பெரிய ராணுவ நன்கொடையாளராக மாறியுள்ளது. இருப்பினும் ஜெர்மனி அதிபர் டாரஸ் நீண்ட தூர கப்பல் ஏவுகணைகளை உக்ரைனுக்கு வழங்க மறுப்பது போன்ற சில முக்கிய பிரச்சினைகளில் அடிக்கடி விமர்சிக்கப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. இறுதியாக பிப்ரவரி 24, 2022 அன்று ரஷ்யா தனது முழு அளவிலான படையெடுப்பின் தொடக்கத்திலிருந்து உக்ரைனில் 7,43,920 துருப்புக்களை இழந்துள்ளது என உக்ரைனின் ஆயுதப்படைகளின் பொது பணியாளர்கள் டிசம்பர் 2 அன்று தெரிவித்தனர். இந்த எண்ணிக்கையில் கடந்த நாளில் மட்டும் ரஷ்ய படையினர் 1790 பேர் உயிரிழந்துள்ளனர். அறிக்கையின்படி ரஷ்யா 9478 டாங்கிகள், 19,397 கவசப்போர் வாகனங்கள், 30,606 வாகனங்கள் மற்றும் எரிபொருள் டாங்கிகள், 20,953 பீரங்கி அமைப்புகள், 1253 பல ஏவுகணை ராக்கெட் அமைப்புகள், 1019 வான் பாதுகாப்பு அமைப்புகள், 369 விமானங்கள், 329 கேச் கப்பல்கள் மற்றும் படகுகள் மற்றும் ஒரு நீர்மூழ்கி கப்பலையும் இழந்துள்ளது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV News சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.